பூவுக்குள்ளே பிறந்ததால் வாசங்களால் பேசுகிறார். வெண்ணிலவில் வளர்ந்ததால் வெளிச்சம் கோடி வீசுகிறார். மங்கையின் கன்னத்தில் மஞ்சளின் வண்ணங்கள் வந்ததும் எப்படியோ, மாலையின் வெயிலும் காலையின் வெயிலும் சேர்ந்ததால் இப்படியோ. அடி பூமியே நூலகம் பூக்களே புத்தகம் என்று நான் வாழ்ந்து வந்தேன். இன்று பெண்களே நூலகம் கண்களே புத்தகம் உன்னிடம் கண்டு கொண்டேன்.
என்ன கிளாஸ் முடிஞ்ச கிளாஸ்லயே உட்காந்துட்டு இருக்கீங்க? இப்ப என்னடா வெளியிலயே போய் உட்காருவாங்க, கிளாஸ்க்குள்ள தானடா உட்காருவாங்க. பைத்தியம், நான் அப்படி கேட்கல ஒண்ணும். வேற எப்படி கேட்ட?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை அருண், பக்கத்துல இருக்கவளுக்கு பசிக்கலையா, அதான் நாங்களும் அப்படியே கிளாஸ்லயே உட்காந்துட்டோம். ஆனத்தை வாங்காதடி, அமைதியா இருடி. ஃப்ரெண்டு தானே, சொல்றதுல தப்பு இல்லை.
அவன் மட்டும் எப்படி இவ்வளவு சீக்கிரம் பேச ஆரம்பிச்சான்? இது எனக்கு என்னடா தெரியும்? நீயோ ஒரு பொண்ணை கரெக்ட் பண்ண அஞ்சு வருஷமா என்ன புடுங்கிட்டு இருக்கியோ தெரியலடா. ஏ நீ ஏன்டா கல்யாணம் பண்ண பொண்ணை லவ் பண்ற? அவ அந்த வாழ்க்கையில சந்தோஷமா இருந்திருந்தா நானே விட்டுட்டு போயிருவேன். ஆனா அந்த வாழ்க்கையில சந்தோஷமா இல்லடா அவ. கடவுளே அவ எனக்குன்னு முடிவு பண்ணியாச்சு, வேற என்ன வேணும்? அப்புறம் உனக்கு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணணும்னு ஆசையாடா? எனக்கு அவ அவளோட காதல் முழுசா எனக்கு வேணும்டா. நானுமே விட்டுறலான்னு தான் நினைச்சேன் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம். ஆனா அந்த வாழ்க்கையில அவ சந்தோஷமா இல்லையே, விட்டு கொடுக்க மாட்டேன்டா. எனக்கு அவளோட காதல் முழுசா எனக்கு வேணும்டா. அவளோட காதல் மட்டும் எனக்கு போதும், வேற எதுவும் தேவையில்ல. நீங்க போலையா?
ஏங்க தனியா போகணும், கொஞ்சம் பயம், அதனாலதான்.
நீங்க வேணா சொல்லுங்க, நாங்க போய் வாங்கிட்டு வரோம்.
உங்களுக்கு எதுக்கு கஷ்டம், அதெல்லாம் வேண்டாம்.
எங்க என்னோட ஃப்ரெண்டோட ஒய்ஃப்க்கு நான் செய்ய மாட்டேனா?
நேத்து பண்ண உதவிக்கு உங்களுக்கு இன்னும் திட்டு வரலையா?
வந்துச்சு, என்ன பண்றது? அதெல்லாம் இந்த காதுல வாங்கிட்டு இந்த காதுல விட்டுறணும். அக்கா வணக்கம், ரொம்ப நேரமா இங்கதான் நின்னுட்டு இருக்கேன், எனக்கு அன்னைக்கே தெரியலையா?
வணக்கம் அண்ணா, நான் பார்க்கலண்ணா.
ஓ, இத்த தாண்டி உருவத்தை நீங்க பாக்கல.
ஆமா நான் பார்க்கல.
ஓ அப்படியாக்கா, ஓகேக்கா. ஆமாக்கா, உங்ககிட்ட ஒரு சின்னதா கேட்கணும்க்கா.
ஆ கேளுங்கண்ணா.
என்னடா நடக்குதுங்க? இவ அண்ணாங்கிறா, அவ அக்காங்கிறா. அண்ணானா தங்கச்சி, இல்லாட்டினா அக்கானா தம்பி, இப்படிதானடா வரணும். விடுடா, அவளுக்கு பிடிச்சிருக்க அவ அப்படி கூப்பிடுறான்னு நினைக்கிறேன். உடனே அவளுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருவியே. ஏன் அவ என்னோட காதலிடா. டே அவளுக்கு கல்யாணம் ஆயிருச்சு, இனிமேவோ லவ் பண்ணணுமா? ஏ நானும் அப்படிதான் நினைச்சு விட்டு பழகிடலாம்னு நினைச்சேன். பட் அந்த லைஃப்ல அவ சந்தோஷமா இல்லடா. கடவுள் அவ எனக்குன்னு எழுதி இருக்கும் போது அவ எனக்கு மட்டும் தான்டா. அவளா லவ் பண்ண வருவா பாரு என்கிட்ட. எனக்கு அவ காதல் கிடைச்சா மட்டும் போதும், அவகிட்ட இருந்து வேற எதுவும் எனக்கு தேவையில்ல. ஏ சப்போஸ் அவன் அவனையே லவ் பண்ணிட்டானா? வாய்ப்பே இல்லடா. நான் பண்ண ஒரு சின்ன தப்பு அது என் வாழ்க்கைக்கே ரிட்டர்ன் வரும்னு எனக்கு தெரியாதுல்ல. கண்டிப்பா அவ எனக்கு கிடைப்பாடா. நான் பண்ண சின்ன தப்பு அது எனக்கா நண்பையா வந்துட்ட போது நம்மளே ஏத்துக்கணும்ல, விட்டு கொடுத்துட கூடாதுடா. நமக்குன்னு இருக்க பொருள் நமக்கு மட்டும்தான். அவளை நான் என்னைக்குமே விட்டு கொடுக்க மாட்டேன். சொல்லுங்க, உங்களுக்கு ஏதாவது வாங்கிட்டு வரட்டுமா? பசிக்கல உங்களுக்கும்? என்னன்னா நான் முதல்ல கேள்வி கேட்டுறேன், கேட்டு தொலைருமே.
அதெல்லாம் எதுவும் வேண்டாம் அருண்.
அவங்க அவங்க ஹஸ்பண்ட் கையில வாங்கினா மட்டும்தான் சாப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஐயோ அப்படியெல்லாம் இல்லைண்ணா, ஒரு பதினோரு மணிக்கு தான் உட்காந்து சாப்பிட்டோம், அதனால பசி இல்லைன்னு நினைக்கிறேண்ணா.
ஓ அப்படியாக்கா, ஓகேக்கா.
இது என்னடி பெரிய பைத்தியம் மாதிரி இருக்கு. அவங்க அக்காங்கிறாங்க, நீ அண்ணங்கிற, ஒன்னும் புரியலடி. எனக்கு எப்படி கூப்பிட பிடிச்சிருக்கோ அப்படி கூப்பிடுற, அவருக்கு எப்படி கூப்பிட பிடிச்சிருக்கோ அப்படி கூப்பிடுறாரு, அவ்வளவுதான் வித்தியாசம். நீ அதனால கன்ஃபியூஷன் ஆயிக்காத. ஆ okay okay.
அக்கா எனக்கு ஒரு சின்ன டவுட்க்கா. நீங்க மட்டும் எப்படிக்கா இவ்வளோ நீளமா முடி வளர்த்து வச்சிருக்கீங்க? காலேஜ்ல நீங்க ஜாயின் பண்ணதுல இருந்து பாக்குறப்போ போட்டு அப்படியே தான் இருக்கு. எப்படிக்கா உங்க முடியை மெயின்டைன் பண்றீங்க? அவனுக்கு வேற ஒண்ணும் இல்ல, இந்த சின்ன முடியா வச்சுட்டே பற்று தலையாயிருச்சு, அவ்வளவுதான்.
அவங்களும் உங்க வீட்டுல தான் இருக்காங்க, அவங்களுக்கு முடியவே காணோம்.
விஜய் வேற ஒண்ணும் இல்ல, எனக்கு முடி பிடிக்காது, அதனால நான் இவ்வளவுதான் வளர்த்திருக்கேன். அவளுக்கு முடினா ரொம்ப பிடிக்கும். இதுக்கு முன்னாடி வரைக்கும் அவ பூ வைக்க மாட்டா, கல்யாணத்துக்கு அப்புறம் பூ வைக்க ஆரம்பிச்சிட்டா. அப்படியெல்லாம் இல்ல, வைக்க சொல்லி ஒரு ரெண்டு டைம் வற்புறுத்துனாங்க, அதுக்கப்புறம் எனக்கே இந்த பூ பிடிச்சிருச்சு.
போய் சொல்லாதீங்க, உங்களுக்கு முடி வளரலன்னு சொல்லுங்க.
ஐயோ அப்படியெல்லாம் இல்லைங்க, நான் முடி வளர்ந்துச்சு, நான் தான் கட் பண்ணிட்டேன்.
ஆ நல்லா அடிச்சு விடுங்க. வரலன்னு சொல்லிட்டு எப்படியெல்லாம் அடிச்சு விடுறீங்க தெரியுமா? அந்த பொண்ணு பேசும்போது பார்க்கும் போதெல்லாம் ஏதோ ஒரு மாதிரி இருக்குடா. மச்சான் நான் தான் சொன்னனே மச்சான், நீ அந்த பொண்ணு வலையில விழுந்துட்ட. ஒரு பட்டாம்பூச்சி உள்ளார பறந்துகிட்டு இருக்கா. அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, அமைதியாரு. சரி வாங்க, சும்மாவாவது கேன்டீன் போயிட்டு வரலாம்.
பேசாம நீங்களும் ஐஷுவும் போயிட்டு வரீங்களா? எனக்கு கொஞ்சம் கால் வலிக்குது.
சரிக்கா, அவங்க போகணும், நம்ம உட்காந்து பேசுவோம்க்கா. ஐஷு வரீங்களா?
ஆ போலாம். ஏ உனக்கு என்னடி வாங்கணும்? ஆமா உனக்கு எதுவுமே தெரியாதுல நான் என்ன சாப்பிடுவேன்னு. ஒரே வீட்ல இருந்துட்டு தெரியாத மாதிரி கேக்குறல. வீட்ல நம்மளா சமைக்கிறோம், அவங்களா சமைச்சு கொடுக்குறாங்க, நம்ம சாப்பிடுறோம், அவ்வளவுதானே.
அக்கா இப்ப உங்க வீட்டுல நீங்க சமைக்க மாட்டீங்க, சமைக்க தெரியாது.
அதெல்லாம் எங்க ஃபேமிலியில எல்லாத்துக்கும் சமைக்க தெரியும். என்ன நாங்க சமைக்க மாட்டோம், அம்மா எல்லாம் இருக்காங்க, பாட்டி இவங்கெல்லாம் இருக்கனால இவங்களே சமைச்சிருவாங்க.
ஏ நீ அவளை கல்யாணம் பண்றேன்னா நீ தானே சமைச்சு கொட்டணும். ஏ கொஞ்ச நேரம் சைலண்டா இருக்கியா?
என்னாச்சு, ஏன் கத்துறீங்க?
காதுக்குள்ள கொஞ்சம் தேவையில்லாத கை கை கேன்னு கத்திட்டு இருக்கா, அதனாலதான். அவங்க அப்படிதான்க்கா உண்மையை சொன்னா காதுல விழுகாது.
அதென்னமோ உண்மைதான்.
ஏங்க நீங்களுமா?
எங்க அவர் ஏதோ உண்மையதான் சொல்லியிருப்பாரு, அது நல்லாவே தெரியுமே.
ஆ அந்த அக்கா என் மனசு நல்லா புரிஞ்சு வச்சிருக்காங்க. கிளம்பலாமா போலாமா?
ஆ போலாம் அருண்.
ஆமாக்கா, உங்ககிட்ட ஒரு சீக்ரெட்டான விஷயம் கேட்கணும்.
நீங்க பேசாம என்ன பிரியானே கூப்பிட்டுருங்களேன்.
ஏங்கா நீங்க அண்ணன் அண்ணன்னு சொல்லும் போது எனக்கும் அப்படிதானக்கா டென்ஷன் ஆயிருக்கும்.
சரி நீங்க எப்படியே கூப்பிடுங்க. சீக்ரெட்னு சொன்னீங்களே, என்ன சீக்ரெட்?
அங்க பின்னாடி ஒருத்தர் இருக்கான்ல.
கார்த்தியா?
ஆ ஆமாக்கா. கத்தாதீங்க, கொஞ்சம் பொறுமையா பேசுங்க.
எதுக்கு?
அவன் உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா?
எங்கேயோ பார்த்த ஞாபகம், நான் எங்கெல்லாம் சுத்தமா தெரியல. ஒரு டைம் எங்கேயோ பார்த்துருக்கேன், ஆனா எங்கன்னு எனக்கே தெரியல.
ஓ அப்படியாக்கா.
ஏன் இந்த கேள்வி திடீர்னு?
அக்கா அக்கா பொறுமையா பேசுங்க, சீக்கிரட்டா பேசணும். டேய் அந்த பொண்ணு உன்னை பத்தி தான் ஏதோ பேசுதுன்னு நினைக்கிறேன். அவளுக்கு என்ன தெரியாது, ஒரே ஒரு டைம் தான் பாத்திருக்கா, ஞாபகம் இருக்குமான்னு தெரியாது. இந்த பொண்ணு ஒன்னு ஒரு டைம் கூட பாக்கல, நீ காதலிச்சிட்டு இருக்கியான்னு. அவ தான் என்ன பாக்கல, நான் அவளை பாத்துட்டு இருக்கல. கண்டவுடன் காதல் தானடா காதல். அஞ்சு வருஷமா நானும் அவ பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டே இருக்கேன். எங்க அப்ப காதல் சொல்ல தைரியம் இல்ல, இப்ப தைரியம் இருக்கு, அவ என்கிட்ட இல்ல. ஆனா எப்படியோ காதலிக்க வச்சிருவேன்டா.
எதுக்கு இந்த சந்தேகத்தை கேட்டீங்க?
இல்ல உங்களை நல்லா தெரிஞ்ச மாதிரியே பேசிட்டு இருக்கானே அதான் கேட்டேன்.
அவ எப்ப என்கிட்ட பேசினா?
இல்ல எங்க கிட்ட வந்து விசாரிச்சா அதான் கேட்டேன்.
என்னன்னு விசாரிச்சான்?
உங்களுக்கு பிரியாவை முன்னாடியே தெரியுமா அப்படின்னு கேட்டான்.
முன்னாடி உட்காந்தா முன்னாடி தான் தெரியும், பின்னாடியே தெரியும்.
அக்கா சிரிப்பு வர மாட்டேங்குது, சிரிப்பு வந்தா சொல்லிட்டு சிரிக்கிறேன்.
ஜோக்கு.
ஐயோ அக்கா நீங்க ஜோக் அடிச்சீங்க, நான் ஜோக்குன்னு சொல்லல. ஏ ஐஷு பாத்துனட.
ரத்தினத்து தேரானாள், என் மனசுக்குள் சத்தமிடும் பூவானாள், என் பருவத்தை பயிர் செய்யும் நீரானாள், என் நெஞ்ச குளத்தில் பொன் கல்லை எறிந்தாள், அலையடங்கு முன் நெஞ்சத்தில் குதித்தாள், விழியால் நெஞ்சுடைத்து விட்டாள், ஸ்பரிசங்களால் பின் இணைத்து விட்டாள். பால் வண்ண.
நிலம்.
I am சாரிங்க,
எங்க சாரியை கொஞ்சம் மேல தூக்கி போட்டா என்ன?
எனக்கு ஃப்ளீட்டிங் எடுக்க தெரியாது, அப்படியே விட்டேன்.
அப்புறம் ஏங்க கட்டுறீங்க?
பிரியா சாரி கட்டினா அவ என்கிட்டயும் கட்ட சொன்னா அதான் கட்டிட்டு வந்தேன். இன்னைக்கு வீட்ல இருக்க எல்லாரும் சாரி கட்டினாங்க, அதனால நானும் சாரி கட்டலான்னு.
தெரியாத ஒண்ணு நம்ம செய்யணுமா?
தெரியாத ஒண்ணு கத்துக்கிறதுல தப்பு இல்லல்ல.
முதல்ல சாரி கட்டிட்டு ஒழுங்கா நடக்க தெரியணும், அதுக்கப்புறம் சாரி கட்டுங்க.
இப்பதான் ஸ்லிப் ஆச்சு. வீட்ல எத்தனை டைம் நான் சாரி கட்டியிருக்கேன். இந்த சாரி கொஞ்சம் சரியில்லை, அவ்வளவுதான்.
உடனே உங்க மேல இருக்க குறைய சொல்லாம சாரியை சொல்லிருங்க.
மிஸ்டர் அருண், உங்களுக்கு புரியாது. அந்த சாரி கட்டுறவங்களுக்கு தான் தெரியும், உங்களுக்கு என்ன புரியும்? போய் உங்க அம்மா கிட்ட கேளுங்க.
ஓகேங்க, நீங்க வாங்குங்க.
ஐயோ நான் கேஷ் எடுத்துட்டு வரல, நீங்க பே பண்ணிருங்க, நான் கிளாஸ்ல போய் கொடுக்குறேன்.
ஆ ஓகேங்க.
வேண்டாம் கொடுக்க வேண்டாம், நீங்க வாங்கிக்கோங்கன்னு சொல்ல மாட்டீங்கல்ல?
அதெல்லாம் சொல்ல மாட்டேன், நீங்களே தரங்க போது எனக்கு என்னங்க. உங்க வெக்கத்தை விட்டுட்டு நீங்க கேட்டுட்டீங்கன்னா நானும் ஓகேன்னு சொல்ல போறேன்.
வேண்டாம் நான் தர சும்மா தான் சொன்னேன்.
ஓகே, நீங்க வாங்குங்க, நான் பே பண்றேன்.
நீங்க இங்க பே பண்ணுங்க, நான் அங்க போய் கொடுத்துறேன். வர நேரத்துல மறந்துட்டேன்.
சரி ஓகே, நீங்க வாங்குங்க. கர்ச்சீஃப் பத்தி பொண்ணுகிட்ட கேட்கலாமா? இல்ல நம்மள செருப்பால் அடிச்சு ஃப்ரெண்டே இல்லைன்னு சொல்லிடுவாளா? நமக்கே அந்த பொண்ணை பார்த்தா ஒரு மாதிரி ஆகுது. ஒருவேளை அந்த கர்ச்சீஃப்க்கு சொந்தக்காரி இந்த பொண்ணா இருக்கலாமோ? ஒருத்தவங்க கர்ச்சீஃபை தொலைச்சிட்டு தேடாம இருப்பாங்களா? அதுவும் அதுல அவ்வளோ அழகா இருந்துச்சு, அந்த கர்ச்சீஃபை தொலைச்சிட்டு தேடாம இருப்பாங்களா? எம்ப்ராய்டு அண்ணான்லாம் எழுதியிருக்காங்க, யார் இது? ஒருவேளை அண்ணன் வாங்கி கொடுத்ததா இருக்குமோ? அப்பனா கண்டிப்பா தேடி இருக்கணுமே. கண்டிப்பா இவங்களா இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆனாலும் கேட்டு பாப்போமா? யாரும் தேவையில்லாத வேலை பண்ணாதடா.
என்ன பத்து நிமிஷமா பேசிட்டே இருக்கீங்க உங்களுக்குள்ளேயே?
இல்ல என்ன வாங்கலான்னு யோசிச்சுட்டு இருக்காதான்.
ஓ அப்படியா, ஓகே நீங்க வாங்குங்க. நான் போயிட்டு எனக்கு தெரிஞ்சவங்க இங்க ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க கிட்ட சொல்லிட்டு வந்துடுறேன்.
ஆ போங்க போங்க, நீங்க போங்க,
உங்களுக்கு ஏதாவது வாங்கணுமா? நானே வாங்கிட்டு வரேன்.
நீங்க போங்க, நானும் வந்துடுறேன்.
ஆ ஓகே அருண்.
ஆமா ஒரு டவுட், என்கிட்ட அவ்வளவு சீக்கிரம் பேசிட்டீங்க. என்கிட்ட ஆகட்டும் என் ஃப்ரெண்டு கிட்ட ஆகட்டும் அவ்வளவு ஈஸியா பேசிட்டீங்க. யாரு கூடயும் அவ்வளவா பேச மாட்டீங்க நீங்க ரெண்டு பேரும். இப்ப என்ன எங்க கூட பேச ஆரம்பிச்சிட்டீங்க?
அது வந்து மாமாவுக்கு தெரிஞ்சவங்க கண்டிப்பா மாமா ஒரு நல்லவர் தான். அப்ப நீங்களும் நல்லவரா தானே இருப்பீங்க. மாமா அவ்வளோ சீக்கிரம் கெட்டவங்களா நல்லவங்களா அதெல்லாம் மாமாவுக்கு தெரியும்ல. மாமா அவ்வளோ சீக்கிரம் எங்களை விட மாட்டாரு. உங்ககிட்ட பேசுங்கன்னு சொல்லியிருக்காங்கன்னா கண்டிப்பா நீங்க நல்லவரா தான் இருப்பீங்க.
ஓ அப்ப எங்க ரெண்டு பேத்துக்கும் சர்டிபிகேட் கிடைச்சிருச்சு, அதனால பேசுறீங்க.
அப்படின்னு சொல்ல முடியாது, பார்க்கும் போதே நல்லவர மாதிரி தான் தெரியுறீங்க, அதனாலயும் இருக்கலாம்ல. இப்ப நான் ஏன் பேசுறேன் என்ன பேசுறேன்னா உங்களுக்கு குறையா? என் மாமா சொன்னாரு, அதனால நாங்க ரெண்டு பேரும் பேசுறோம், அவ்வளவுதான்.
ஓ அப்ப உங்க மாமா சொன்னா பேசுவீங்க.
என் குடும்பத்துல யார் என்ன சொன்னாலும் பேசுவேங்க. இன்னும் கொஞ்ச நேரம் நின்றுட்டு இருந்தாலும் தலை சுத்தி கீழே விழுந்தாலும் விழுந்துருவேன் போல. நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆ போங்க போங்க,
என்ன போனவங்களை இன்னும் காணோம்?
கண்டிப்பா வாங்கிட்டு வரதுக்கு கண்டிப்பா லேட் ஆகும். ஆமாக்கா, வீட்டுக்குலாம் வந்து சாப்பாடு போடுவீங்களா?
இங்க அப்படியே துரத்தி விட்டுருவோம்னு நினைச்சிட்டீங்களா?
இல்ல அருண் மட்டும் தானே குருவோட ஃப்ரெண்டு, நான் இல்லல்ல.
அதனால சோறு போடாம அமுச்சு விட்டுருவோம்னு நினைக்கிறீங்க அதானே? நீங்க எப்ப வீட்டுக்கு வரீங்கன்னு சொல்லுங்க, விருந்தே வச்சிடலாம்.
அவ்வளோலாம் வேணா, உங்க பாட்டி அம்மா கையில சாப்பிட்டா மட்டும் போதும்.
ஏன் பாட்டி கையில அம்மா கையில சாப்பிட்டது இல்லையா?
பாட்டி கையால நான் சின்ன வயசுல சாப்பிட்டது, அம்மா கையில இப்ப ஹாஸ்டல்ல தங்குறனால சாப்பிடுறது இல்ல.
ஓ, ரொம்ப மிஸ் பண்றீங்க போல.
கொஞ்சம் விவரம் இருக்கும் போது ஒரு நாலு வயசுல சாப்பிட்டுருப்பேன்னு நினைக்கிற பாட்டி கையில. அதுக்கப்புறத்துல இருந்து சாப்பிட்டது இல்ல.
ஆமா, நீங்க ஏன் ஹாஸ்டல்ல இருக்கீங்க?
அம்மா அந்த கிராமத்தை விட்டு வரமாட்டேன்னு சொன்னாங்க. கிராமத்துல இருக்காங்க, நான் இங்க இருக்கேன்.
ஓ அப்படியா, ஓகேங்க. விடுங்க விடுங்க, என் பாட்டியை உங்களுக்கு சமைச்சு போட வைக்கிறேன்.
ஓகே, இப்ப விருந்து இருக்குன்னு சொல்லுங்க.
கண்டிப்பா இருக்கு.
நான் கேக்குறேன், நீ தப்பா நினைச்சுக்க மாட்டீங்கல்ல?
நீங்க கேளுங்க, நான் ஏன் தப்பா நினைக்க போறேன்? கேக்குற கேள்வியை பொறுத்து இருக்கு, நீங்க கேளுங்க.
தப்பான கேள்வியில இல்ல. குரு ஏன் உங்க வீட்டுல இருக்காங்க? உங்களுக்காக இருக்காங்களா?
அப்படியெல்லாம் இல்ல, குரு ஆசிரமத்துல வளர்ந்துட்டு இருந்தாரு. அம்மா அப்பா எல்லாம் ரொம்ப நல்ல பையன் தான். கோபம் மட்டும் கொஞ்சம் அதிகமா இருக்கும், அவ்வளவுதான். அதனால எல்லாரும் தனி வீட்டுக்கெல்லாம் போவேணாப்பா, எங்க வீட்லயே இருங்கப்பான்னு சொன்னனால குரு இங்க இருக்காரு. ஏன்னா அவருக்கு ஃபேமிலினா ரொம்ப பிடிக்கும். சொன்ன உடனே கேட்டுட்டாரு, அவ்வளவுதான். வீட்டோட மாப்பிள்ளைன்னு சொல்ல முடியாது, எங்க வீட்டுல இருக்காங்க, எங்க வீட்டுல இருக்க ஃபேமிலி, அவ்வளவுதான். என்னோட மாமா இருக்கிற மாதிரி அவரும் மாமான்னு கூட சொல்லலாம்.
ஓகேங்க, பெரிய வழக்கமே கொடுத்துட்டீங்க, போதும்.
ஆ ஹலோ, சொல்லுங்க குரு.
பிரியா, காலேஜ் வாசல்ல வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், கொஞ்சம் வரியா?
இப்பயா என்னாச்சு குரு?
இல்ல கொஞ்சம் வரியா? கார்டன்ல வெயிட் பண்ணுவேன், நீ அங்க வந்துரு.
ஆ ஓகே குரு, வரேன்.
என்னாச்சாக்கா?
அது ஒண்ணும் இல்லைண்ணா, குரு வெளில வெயிட் பண்றாரா, கொஞ்சம் வர சொன்னாரு. இங்க வரீங்களா?
ஆ போலாம்க்கா.
சொல்லுங்க குரு, என்னாச்சு இன்னைக்கு காலேஜ் இவ்வளோ சீக்கிரம் வந்திருக்கீங்க? மதியானம் தானே ஆச்சு, வேலை கூட முடிச்சிருக்க மாட்டீங்களே.
ஹாய் குரு. ஹாய் விஜய்.
சொல்லுங்க குரு, என்னாச்சு மதியானம் வந்திருக்கீங்க?
அக்கா, அவருக்கு கொஞ்சம் சொல்றதுக்கு கேப் கொடுத்தாதான் அவர் சொல்லுவாரு.
அண்ணா காமெடி, அப்புறமா சிரிச்சுக்கிறேன்.
ஓ, அப்ப சொன்னதுக்கு இப்ப பழி வாங்குறீங்க.
அப்படியே இல்லை, நான் உங்களை பார்த்து பழி வாங்க தோணுமா?
எங்கேயாச்சும் வெளியில போலாமா பிரியா?
வெளியிலயா வேலை இல்லையான்னு இன்னைக்கு உங்களுக்கு?
என்னோட வேலை கொஞ்சம் சீக்கிரம் முடிஞ்சிருச்சு, அதனாலதான்.
அதுக்கு எங்களை மதியானம் பிக்கப் பண்ண வந்திருக்கீங்க.
ஆமா, ஐஷு எங்க?
ஐஷு கேண்டீன் போயிருக்கா.
ஓ அப்படியா, எங்கேயாச்சும் வெளியில போலாமா?
ஆ போலாம் குரு. கார் தானே எடுத்துட்டு வந்திருக்கீங்க?
ஆ ஆமா, கார் தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். ஆமா, திடீர்னு என்னாச்சு வெளியில போறேன்னு சொல்றீங்க, அதுவும் காலேஜ் டைம்ல? ஏன் காலேஜ் டைம்ல வெளியில போக கூடாதா விஜய்? போலாம் போலாம், நம்ம அடிக்காத காலேஜ் கட்டா, போலாம் போலாம். கொஞ்சம் வெளியில போகணும்னு தோணுச்சாதான் பிரியாவும் ஐஷுவும் கூட்டு போலான்னு. ஓ அப்படியா குரு, ஓகே.
உன்னை எங்கெல்லாம் தேடுறது, இங்க வந்து நின்னுட்டு இருக்க. ஆமா குரு மாமா, என்ன நீங்க எப்போ வந்திருக்கீங்க? சாயந்தரம் தானே உங்களோட பிக்கப் வேலை, எப்போ வந்திருக்கீங்க?
என் ஐஷு, என் ஃப்ரெண்டை பார்த்தா உனக்கு டிரைவர் மாதிரி தெரியுதா?
இல்ல இல்ல, என் மாமாவை பார்த்தா தெரியுது.
இல்லடா ஐஷு, எங்கேயாவது வெளியில போலாமான்னு கேட்க வந்தேன்.
ஆ போலாம் மாமா, நீங்களும் பிரியாவும் போயிட்டு வாங்க. அப்ப நீங்க எங்க பேட போறீங்க? நமக்கு எதுக்குடி இந்த மூணாவது மனுஷன் வேலை? மாமா உன்னை கூப்பிட வந்திருப்பாரு, நீங்க போயிட்டு வாங்க.
இப்பதான் ஐஷு உன்னையும் கூப்பிட்டு போக தான் வந்தேன்.
இல்ல மாமா, நீங்க போயிட்டு வாங்க.
ஏன் எங்க கூட எல்லாம் வரமாட்டியா?
உங்க கூட உங்க வைஃப் கார்ல ஏறி உட்காந்தோடனே தூங்க ஆரம்பிச்சிருவாங்க. நீங்களும் உங்களை தோல்ல சாய்க்கிறேன்னு சொல்லிட்டு நீங்க பாட்டுக்கு போயிட்டு இருப்பீங்க. நான் போர் அடிக்கணும்னு உட்காந்துட்டு இருக்கணும். நான் யார்கிட்ட பேசுவேன், என்ன பண்ணுவேன்? பாட்டு போட்டாலும் என் வைஃப் தூங்குறான்னு சொல்லுவீங்க. இதெல்லாம் தேவையா?
மானத்தை உடச்சிட்டலமா, போலாமா?
இல்ல மாமா, நீங்க போயிட்டு வாங்க. வாமா, நான் தூங்கலாம் மாட்டேன். இப்ப வர போறியா இல்லையா? வந்தனா ஐஸ்கிரீம் அது இதுன்னு கேட்பேன், வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லுங்க, வரேன்.
ஐஸ்கே ஐஸ்கிரீமா?
ஆ ஐஸ்க்கு தான் மாமா ஐஸ்கிரீம் கேக்கும். நீங்க வாங்கி கொடுப்பீங்கன்னு சொல்லுங்க, நான் வரேன். ஒரு சின்ன ஐஸ்கிரீமுக்கு இவ்ளோ பேச்சாடி. உன் தங்கச்சி இதை விட கேப்பா, அமைதியா இருந்துரு. ஆவுனா என் தங்கச்சி விட்டு வைக்க மாட்டியே. உனக்கு உன் அக்காவை பத்தி தெரியுமா? என் தங்கச்சி உன் அக்காவும் சேர்ந்தா அவ்வளவுதான். சரி சரி போலாம் மாமா. அவ இங்க நின்னுட்டு இருந்தா கதை அடிச்சிட்டு இருப்பா. இப்பதான் யாரோ வரலன்னு சொன்னாங்க. லாபம் இல்லாத இடத்துல வர மாட்டேன், லாபம் இருக்கிற இடத்துல போலாம்ல. என்ன மாமா?
தினமும் உண்மைதாம்மா, நான் உனக்கு வாங்கி தரேன் ஐஸ்கிரீம்.
ஆ, உனக்கு ஒரு கடையை வாங்கி வச்சிருவாரு, நல்லா சாப்பிடு.
சரி அருண் வரோம். ஆ போயிட்டு வாடா. காலேஜ்ல நீ கட் அடிச்சிட்டு இருந்த, இப்போ உன் வைஃபையும் கட் அடிக்க வைக்கிறியா? இதே கேட்டுட்டு தாண்டா கூட்டிட்டு போறேன். ஆமாண்டா, நீ செவரேறி குதிச்சா உன் வைஃபை கேட்டுட்டு கூட்டிட்டு போற, அவ்வளவுதான்.
என்ன மாமா, காலேஜ் சவரெல்லாம் ஏத்தி குடிச்சிருக்கீங்க போல. ஏன் உங்ககிட்ட சண்டை போட்டு ரூம் லாக் பண்ணிட்டானா எகிரி குதிச்சு நீங்க போலாம்ல மாமா? அதான் ட்ரைனிங் ஜாஸ்தியாவே இருக்கு மாமா.
அதுக்கு என் வைஃப் வெளியில எல்லாம் துரத்தி விட மாட்டோமா, போலாமா?
ஆ, துரத்தி விட்டா அந்த இன்னைக்கு நான் பிளான் போட்டு தரேன் மாமா. சரி அருண் விஜய், நான் வரேன்.
ஆ ஓகே ஐஷு, போயிட்டு வாங்க.
சரி அருண் விஜய், நான் பாய்.
ஆ போயிட்டு வா பிரியா. போயிட்டு வாங்கக்கா, பாய். நீ அக்காங்கிறா அவ அண்ணாங்கிறா.
அதுதான் அக்கா அண்ணா பாசம்.
சூப்பர், பைத்தியத்து கூட சேர்ந்துட்டு நம்மளா இருக்கோம்ல ஐஷு.
ஆமா மாமா, பைத்தியத்து கூட சேர்ந்தாலும் நம்ம இருக்கிற வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு பாத்தீங்களா?
ஆமா, என்ன அதிசயமா இன்னைக்கு சாரி எல்லாம் கட்டியிருக்க? ஃபேமிலியே ஃபுல்லா இன்னைக்கு சாரி.
எல்லாத்துக்கும் இன்னைக்கு சாரி கட்டணும்னு ஆசை வந்துருச்சா, அதனால நாங்க எல்லாரும் சாரி கட்டிட்டோம் மாமா.
சரி ஓகே போலாம். சாரி சூப்பரா இருக்கு பிரியா.
Thank you Guru.
அழகாய் பூக்குது, சுகமாய் தாக்குது. அடடா காதலின் சொல்லாமல் கொள்ளாமல் உள்ளங்கள் பந்தாடுதே. ஆசையாய் பேசிட வார்த்தை மோதும், அருகிலே பார்த்ததும் மௌனம் பே.
Hi ma'am, good afternoon ma'am. Good afternoon ma'am. ஏண்டி அவன் மட்டும் சொல்றால, நானும் சொல்லறல. குட் ஆஃப்டர்நூன். என்னாச்சு, ஏன் இவ்வளவு நாள் லீவு நீ? மேம் கொஞ்சம் ஃபீவர் மேம், அதனால தான் மேம். உன் வேலையை இன்னும் முடிக்கவே இல்லை, எப்போ முடிக்கலாம்னு ஐடியா? மேம் இன்னைக்குள்ள முடிச்சு கொடுத்துட்றேன் மேம். மேம் எனக்கு ஒரு டவுட், சௌமியா எல்லா வேலையும் முடிச்சு கொடுத்துட்டாளா மேம்? அதெல்லாம் அவன் நேத்தே கொடுத்துட்டாளே, அது எப்படி மேம் இன்னைக்கு சப்மிட் பண்ண வேண்டியதா அவனால மட்டும் நேத்தே முடிக்க முடியுது? அவளுக்கு மட்டும் பாரபட்சம் பார்த்து கொடுக்குறீங்களோ மேம்? அப்படியெல்லாம் இல்ல, அவ சீக்கிரமா செஞ்சாரா. அதுதான் எப்படி மேம், எனக்கு டவுட்டாவே இருக்கு மேம். ஆ, உன்னோட டவுட் கொஞ்சம் குப்பையில போடுறியா? நீ அவ்வளவு சின்சியரா வேலை செய்வியா? நைட் எல்லாம் தூங்கவே தூங்க மாட்டியா? அந்த மேடம் தானே நல்லாவே தூங்குவாங்க. ஏ பாய் முடியிற, என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. சரி ஓகே மேம், இன்னைக்குள்ள முடிச்சு கொடுத்துருவேன் மேம். சரி ஓகே, முடிச்சு கொடுத்தா ஓகே தான். சொல்லு சொல்லு, எப்படி வேலையை முடிக்கிற? அதெல்லாம் என்னோட திறமை. உன் வேலை என்னமோ அதை பாரு. உன்னோட வேலையை நீ செய்ய மாட்டவங்க கிட்ட கொடுத்தா. மேம் என்ன மேம்? ஒன்னும் இல்லடா, ஆபீஸ்ல கரெக்டா வேலையை பாப்பா மேம், நானே பாத்திருக்கேன். ஆனா வீட்டுக்கு போய் எப்படி மேம் முடிச்சு கொண்டு வரா? அவனால மட்டும் எப்படி மேம் முடியுது? ஐயோமா விடுமா, எப்படியோ முடியுது விடு. அவ அவளோட வேலையை முடிக்கிறாளே, கரெக்டா இருக்காள, அது போதாதா? Okay ma'am. சரி மேம், நான் போய் வேலையை பாக்குறேன். ஓகே சௌமியா வந்துரு. ஏன் உன்னோட கேபினை மாத்தி ரொம்ப நாள் ஆச்சு இப்ப தெரியும்ல? கேபினை மாத்திட்டாங்களா? ஏன் மேம்? தெரியலடா, எம்டி கிட்ட தான் கேட்கணும், எம்டி தான் மாத்தினாரு. ஓ அப்படியா மேம், ஓகே மேம். எங்க இருக்கு மேம்? இங்கதான் பின்னாடி இருக்கு பாரு. சரி ஓகேடி.
போலாமா?
ஆ போலாம் ஜீவா. ஆமா அதெல்லாம் இருக்கட்டும், ஆபீஸ் டைம்ல என்ன வெளியில போறீங்க?
எம்டி மேனேஜர் எங்க வேணாலும் போலாமா? ஸ்டாஃபே
ஓ ஸ்டாஃப் அவாய்ட் பண்ணிருங்க. இப்ப தங்கச்சியா கேட்கலாம்ல?
கேட்கலாம், தாராளமா கேட்கலாம்.
ஹலோ ஹலோ ஸ்னேகா, எங்க போற? உன் நாத்தனாரா கேக்குற சொல்லு. கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி நாத்தனாருன்னு சொல்லலாம்? அதெல்லாம் சொல்லலாம். சொல்ல, எங்க போறீங்க? நானும் ஜீவாவும் கோவிலுக்கு போக போறோம். எதுக்கு அங்கே கல்யாணம் பண்ணிட்டு வந்துடலாம்னு ஏதாவது ஐடியாவா? உன் அண்ணனுக்கு உனக்கு ஒரு வேலையே இருக்காதா? ஏன்னா முன்னாடி இந்த வார்த்தையை கேட்டுட்ட போல.
அதெல்லாம் நான் கேட்டுட்டேமா. என்ன அன்னைக்கு தான் கொஞ்சம் கூட அறிவில்ல.
எப்படி எப்படி எனக்கு அறிவில்ல.
அம்மா இப்ப சொன்னா கூட கழுத்துல தாலி கட்டுறதுக்கு நான் தயார், நீ தயாரா?
இப்போ ஓகேன்னு சொன்னா கூட உன் வைஃப் கழுத்த அறுக்கிறதுக்கு தயாரா இருக்காங்க. ஓகேவானா?
அப்படியெல்லாம் பண்ணிருவியாமா?
பார்க்க மாட்டேன் ஜீவா, பண்ணாலும் பண்ணிருவேன்.
கல்லானாலும் புருஷன் சொல்லுவாங்க, நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
அதுக்கு முதல்ல புருஷனா ஆகணும் புருஷா. ஏ ஸ்னேகா ஸ்னேகா, இப்ப என்னமோ சொன்ன, என் காதுல என்னமோ விழுந்துச்சு, என்ன சொன்ன? அது ஜீவாவுக்கு புரிஞ்சிருந்தா போதும். என்னன்னா புரிஞ்சிருச்சானா?
அட நல்லாவே புரிஞ்சிருச்சுமா.
மொத்தத்துல அண்ணனும் தங்கச்சி ஒரே மாதிரி தான் இருக்கீங்க. என்ன வச்சு செய்றீங்கன்னு நினைக்கிறேன். சரி போலாமா ஜீவா, டைம் ஆயிருச்சு. ஏ காலையில கோவிலுக்கு போனியா இல்லையா? காலையில போல, கொஞ்சம் டைம் ஆயிருச்சு அதான். ஏ இப்ப நான் வீட்டுக்கு வர கிளம்பணுமே, நீ கொண்டு போய் விட்டுட்டு வருவேன்னு நினைச்சேனா? ஏ கவலைப்படாத, எங்க அண்ணன் எப்போதும் ஃப்ரீ தான், கூப்பிட்டு அடுத்த செகண்ட் வருவான். அவன் கூடலாம் மனுஷன் போக முடியுமாடி? சரி ஓகே, நீ கொஞ்சம் மிருகம் தானே, போயிட்டு வா. அடிச்சன் வையே. இப்ப போறியா இல்லையா? போற, வேற வழி இல்லையே. ஆ போ போ. அதனால நீ போகும்போது சந்தோஷமா போற மாதிரில இருக்கு. ஏதாவது சொன்னாலும் சொல்லிடுவேன், பேசாம இருந்துரு. சரி ஓகே ஜீவா, வாங்க போலாம்.
இந்த சாரியில சூப்பரா இருக்கு ஸ்னேகா.
Thank you Jeeva.
அடி உன் மூச்சினை மெல்ல நான் கேட்கிறேன், அந்த ஓசைக்கு இணையான இசை இல்லையே. உந்தன் கூந்தல் மூடி கொஞ்சம் அசைகின்றது, அந்த அசைவுக்கு நடனங்கள் இணையில்லையே. சிற்பம் கவிதை ஓவியம் மூன்றும் சேரும் ஓரிடம் கண்டேன் பெண்ணே நான் உன்னிடம்.
இல்ல வெக்கமாவே இல்லையா? இவ்ளோ தூரம் திட்டிக்கிட்டே இருக்க, பல காட்டிட்டு இருக்கீங்க.
வைஃப் திட்டம் போது அதை ரசிக்கணும், கோவப்படக்கூடாது.
காஃபி கொண்டு வந்து வச்சு எவ்வளவு நேரம் ஆச்சு, அதை கீழ தட்டி விட்டு ஊத்தி வச்சிருக்கீங்க. அப்பவே சொன்ன ஷாய் குட்டி இங்க தான் இருக்கா, காஃபி எடுத்து குடிங்க, சூட்டுல அவ மேல ஊத்திடுச்சுன்னா பாவம் அப்படின்னு சொன்னா இல்லையா?
ஏன் அவன் மேல ஊத்தவே ரெடி.
சரிங்க, இப்ப அதை யார் துடைக்கிறது? நீங்களா துடைக்க போறீங்க? எவ்வளவு நேரமா உங்ககிட்ட சொல்லிட்டு இருந்தேன். எடுத்து குடுக்கிறதுக்கு அவ்வளவு சோம்பேறியா? அதுக்குன்னு பால் பெட்டியில ஊத்தி உங்களுக்கு வாயில வைக்க முடியும்?
ஐயோ அப்படியெல்லாம் வேணாமா.
காஃபி வச்சு எவ்வளவு நேரம் ஆச்சு? நீங்க கேட்டீங்கன்னு சொல்லி தானே கஷ்டப்பட்டு வச்சு எடுத்துட்டு வந்தேன்.
யாரு நீ கஷ்டப்பட்டு?
சரி நான் வைக்கிற அத்தை தான் வச்சாங்க, எடுத்துட்டு வந்து கொடுத்தல, காஃபி குடிக்கிறதுக்கு என்ன?
ஏ சொஹாரிடி மறந்துட்டேன்.
ஆ மறந்துடுவ மறந்துடுவ, கடைசியில வைஃபிய பிள்ளைங்களையும் கூட மறந்துடுவ போல.
அப்படியெல்லாம் மறக்க மாட்டேன் உங்களெல்லாம்.
ஆ அப்புறம் இப்ப யார் அந்த காஃபியை துடைக்கிறது? உங்க அம்மா என்னதான் வந்து கத்திட்டு இருக்காங்க. அவனுக்கு காஃபியை கையில கொடுக்க மாட்டியா, எதுக்கு டேபிள்ல வச்சேன்னு? அதுக்கு என்ன உங்க வாயிலே ஊத்திட்டு போக முடியும்? என்ன உங்க அம்மா கொஞ்சம் கூட அறிவே இல்லையான்னு? இதோ வந்துட்டாங்களே, இருங்க அத்தை, உங்களுக்கு இருக்கு. உங்க அம்மா ஒரு லூசு, நீங்க ஒரு லூசு. ஏ என்னடி சொல்ற? இல்ல அத்தை, செயின் கொஞ்சம் லூசா இருக்குன்னு சொன்னீங்களா, அத சொல்லிட்டு இருக்கேன் அத்தை. உங்க அம்மா செயின் லூஸ் ஆயிடுச்சு, என்ன பாத்துட்டு இருக்கீங்க? கொஞ்சமா டைட் பண்றது, லூசா இருந்தா இப்படி லூசா தானே சுத்தணும். ஏய்.
நான் செயின சொன்னேன், உங்களை எப்படி கூமுட்டை சொல்லுவேன்? ஏய், இப்ப நீ கூமுட்டைன்னு சொன்னியா இல்லையாடி? எங்க நான் அப்படி சொன்னேனா? கூமுட்டைன்னு சொன்னேனா? முட்டை வேணுமான்னு தானே கேட்டேன். பாருங்க, அவர்கிட்ட தான் முட்டை வேணுமான்னு கேட்டேன். உங்ககிட்ட தான் பேச முடியுமா அத்தை? கூமுட்டையை பெத்த கூமுட்டை அழகா இருந்தா என்ன பண்றது? காதுல அப்புறம் தப்பு தப்பா தான் அத்தை விழும். பேசாம நீங்க நல்லா ஹாஸ்பிடலுக்கா போயிட்டு வாங்க அத்தை, போங்க. ஏன் அவ என்னடா பேசிட்டு இருக்கா, நீ உட்கார்ந்துட்டு இருக்க? பின்னாடி அவரை டான்ஸ் ஆட சொல்லட்டுமா அத்தை? அந்த காஃபியை தொடச்சியா இல்லையாடி? ஆ, துடைக்க போற அத்தை. அத்தைய வச்சு துடைக்கலாமா இல்ல வேஸ்ட் துணியை வச்சு துடைக்கலாமான்னு பார்த்தேன். என்ன பார்த்தா உனக்கு வேஸ்ட் மாதிரி தெரியுதா? அத்தை, அப்படி இல்ல, அத்தை துணியை வச்சு வேஸ்ட் துடைக்கலாமான்னு கேட்டேன் அத்தை. காதுல எல்லாம் தப்பா விழுந்தா நான் என்னத்த பண்றது? ஏ மரியாதையா உன் அம்மாவை கிளம்ப சொல்லிடு, இல்லாட்டினா இப்படியே தான் கழுவி ஊத்திட்டு இருப்பேன். அப்புறம் உன்னோட ஜோக் போட்டு தொடச்சிருவேன். மரியாதையா கிளம்ப சொல்லு. என்னடி அவன்கிட்ட பேசிட்டு இருக்க? ஏதாச்சும் வேஸ்ட் துணி ஏதாவது இருக்கான்னு கேட்டா அத்தை. பெத்ததே வேஸ்டா இருக்கும்போது எனக்கு என்னது வேஸ்ட் துணி தேவை? நான் வரேன்டி, நீ என்னமோ பண்ணு. ஆ, போயிட்டு வா லூசு. என்ன? இல்ல அத்தை, போயிட்டு வாங்க. என் புருஷன் கிட்ட சொல்லி அந்த லூசான செயினை டைட் பண்றேன்னு சொன்னேன் அத்தை.
ஆனாலும் என் அம்மா பாவுண்டி,
உன் அம்மா தானே பாவம் பாவம். சார் இப்ப துடைக்கிறீங்களா இல்ல?
தொடச்சிட்டா போச்சு.
என்ன
இல்லடா, தொடச்சிட்டா வேலை முடிஞ்சிச்சுன்னு சொன்னேன்.
எப்படா இப்படி பக்கத்துல நின்னா போய் தொடப்போ.
இந்த புருஷனுக்காக இந்த ஒரு சின்ன வேலை கூட செய்ய மாட்டியா?
நீ உன் வைஃப்காக அதை ஊத்தாம இருந்திருக்கணும்ல, செய்யலல. அப்ப அதே மாதிரி நானும் செய்ய மாட்டேன். நீ தான் அதை போய் துடைக்கிற. என்ன?
இன்னைக்கு என் வைஃப் ரொம்ப அழகா இருக்காளே,
ஓஹோ, அது இப்பதான் உங்களுக்கு தெரியுதோ? நான் பிறந்ததுல இருந்தே அழகுதான் சார். நீங்க போய் தொடங்க.
துடைக்க வைக்காம விட மாட்டா போல.
விட மாட்டேன் சார், கிளம்புங்க.
ஏய் உண்மையாலுமே எனக்கு அவ்வளோ அழகா இருக்கடி, ஏனே தெரியல.
பிறந்ததுல இருந்தே ஒரு தேவதை தான்.
ஏய் ரொம்ப பண்ணாத, நீ தொடைய எனக்காக.
ஆ, உனக்காக உனக்காக நீ எல்லாம் செய்வாங்க போ. முதல்ல கன்னத்துல இருந்து கையெடுறா.
என்னடி இதெல்லாம் ஓவரால, உனக்காக உயிரை கூட கொடுப்பேன், எனக்காக இந்த சின்ன விஷயத்த கூட செய்ய மாட்டியா?
எனக்காக நீ உயிரெல்லாம் கொடுக்க வேணாம், அதை துடைக்க மட்டும் செய்.
காஃபி ஊத்திட்டு இவ பண்ற வேலை இருக்கே.
அதை ஊத்துறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும் சார்.
சரி விட, தப்பு பண்ணிட்டேன். சரி ஓகே, இந்த சாரியில சூப்பரா இருக்கா, கொஞ்சம் சிரிக்கலாம்ல.
இல்ல இல்ல இல்ல, நீங்க தொடங்கிறதுக்கு அப்புறம் நான் சிரிச்சுக்கிறேன்.
இவன் சமாதானம் ஆகுற மாதிரி தெரியலப்பா. உண்மையாலுமே இந்த சாரியில எனக்கு சூப்பரா இருக்கு, சிரிச்சா இன்னும் சூப்பரா இருப்ப.
ஆ, நீங்க போய் துடைக்கிற வேலையை பாருங்க சார். துடைக்கிறதுக்கு தப்பிக்க தெரியுதுல, அதுக்கு நீ ஊத்தாம இருந்திருக்கணும். தொடங்க சார். ஓகே, நானே துடைக்கிறேன். இதுக்கு மேல இந்த மாதிரி செய்யக்கூடாது. சப்போஸ் செஞ்சேன்னு வையேன், உன் மண்டையை வச்சு தொடச்சிருவேன்.
சரி ஓகேம்மா, இனிமே செய்ய மாட்டேன். கொஞ்சம் சிரிக்கிறது இப்பதாண்டி கியூட்டா இருக்க.
துடைக்கிறதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு என்னென்ன சொல்ற பாத்தீங்களா? இதோட நீ அஞ்சாவது டைம் ஊத்திட்ட, இனிமே ஊத்த உனக்கு இருக்கு.
அஞ்சு டைம் நான் தானம்மா தொடச்சேன், இந்த ஒரு டைம் தானே.
அதுக்கு கொஞ்சம் ஊத்தாம இருந்திருக்கணும், மூளை இருந்திருக்கணும்.
இனிமே தயவு செஞ்சு ஊத்த மாட்டேமா.
அந்த பயம் இருக்கணும்.
உன் பாதம் போகும் பாதை நானும் போக வந்தேனே, உன் மேலே ஆசைப்பட்டு காத்து காத்து நின்னேனே. உன் முகம் பார்த்து நிம்மதியாச்சே, என் மனம் ஏனோ வாடிடலாச்சே. உன்னோட பாட்டு சத்தம்.
கயிறு கட்டி விட்டவன் எவனோ, தாலி கட்ட வந்தவன் அவனே உறவானவன்.
கொலுசு இடமோசை கேட்டேன், மனசில் உள்ள பாஷை சொல்வான். மழை நின்ற மலரை போல பதமானவன். உறவெல்லாம் ஒன்றாய் ஒன்றாய் கூடியவன். தெய்வங்களும் எங்களைத்தான் நேசிக்குமே.